Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுனா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வேறு யாராவது ஒரு விஷயத்தில் இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம் சாமி, அவங்களும் மை தராங்க, எந்திரம் தர்றாங்க, தாயத்து தர்றாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க சொல்கிற மாதிரி எல்லாமே பூராமே செய்து பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே வந்துட்டு வரமாட்டேங்குது சாமி. இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல முறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறனால இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை வந்து பார்த்திங்கன்னா சல்லிய பிரயோகம்னு சொல்லி சொல்லலாம். அதாவது இந்த மாந்திரிக கலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டியம், தொட்டியம், சல்லியம் இப்படின்னு சொல்லி பலவிதமான பிரிவுகள் இருக்குது. சரிங்களா? அதில் இது வந்து ஏன்னா சல்லிய முனிவரால் இயற்றப்பட்ட சல்லிய பிரயோக முறைன்னு சொல்லி சித்த நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வந்து ஆலமரத்தினுடைய ஒரு குச்சியும் வேப்ப மரத்தினுடைய ஒரு குச்சியும் வந்துட்டு நீங்கள் முறையாக எடுத்து அதை வந்து நல்லா சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு அது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளை இருக்குல்ல நூல், சரிங்களா? வெள்ளை இருக்குல்ல இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நார் மாதிரி வரும். சரிங்களா? அதை வந்து நல்லா உரிச்சிங்கன்னா நல்லா நூல் மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை வந்து எடுத்து இந்த ரெண்டையும் வந்து நல்லா ஒன்றா சேர்ந்து இருக்கிற மாதிரி நல்லா சுற்றிக்கணும். சரிங்களா? நல்லா சுற்றி கட்டிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து இது வந்து என்னென்னா ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியில் சாம்பல் வந்து சேகரிச்சுக்கணும். சரிங்களா? சாம்பல் வந்து சேகரித்து ஒரு சின்ன அளவில் இருக்கக்கூடிய ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே அது நிரம்ப கொட்டி வச்சு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கணும். சரிங்களா? வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா அது இந்த ஆற்றங்கரையோரமாகவோ எரிக்கரையோரமாகவோ பண்ணிங்கன்னா அதீத சிறப்பு. சரிங்களா? அந்த மாதிரியான இடங்களில் தளவாழை விரித்து அதற்கு மேலே வந்துட்டு சாம்பல் சேகரித்து வச்சுருக்கக்கூடிய ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு அந்த சாம்பலுக்கு மேலே வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து அந்த இரண்டு குச்சிகள் நீங்கள் ஒன்றா சேர்த்து கட்டியிருக்கீங்களா, அது நேராக நிற்கிற மாதிரி குத்தி வச்சுட்டு முறையாக வந்து அதில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அழிஞ்சு விதை தைலத்தை வந்து நல்லா தடவி விட்டுறணும். அந்த குச்சியில் அழிஞ்சு விதை தைலம் எப்படி செய்யணும்னு சொல்லி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அழிஞ்சு விதை தைலத்தை வந்து நல்லா தடவி விட்டுட்டு நீங்கள் முறையாக இதற்குண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனை கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனங்கள் கொடுக்கணும். இதே அமாவாசை நாளைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாடனங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரியான பூஜைகள் செய்து ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த நார் சுற்றி வச்சுருக்கீங்களே குச்சி, அந்த குச்சிகளை மட்டும் எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர், நீங்கள் தான் போகணுங்கிறது கிடையாது, யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாலும் அவங்ககிட்ட கொடுத்துடலாம். சரிங்களா? இப்போ சம்மந்தப்பட்ட நபர் பிரிஞ்சு போனவங்க உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்க வீட்டில் கொண்டுட்டு போய் இதை கொண்டு போய் சொருகி வச்சுட்டு வந்துட்டிங்கனாலே பிரிந்த நபர்கள் வந்து மிக அதி விரைவில் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்த நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு சேர்த்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.